முருகன் துணை. முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற செல்வமுத்து குமாரசாமி முருகர் கோவிலுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். இது ஆக்சுவலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். 1910 அதுக்கு முன்னாடி இருந்து இந்த கோவில் இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் வந்து பயங்கர ஒரு காடாக இருந்திருக்கு. அப்போ வந்து அங்கே பக்கத்தில் இருந்த வயசானவங்க ஆடு மாடெல்லாம் மேய்ப்பாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு இந்த முருகர் வந்து தென்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த முருகர் எடுத்து வழிபட்டு வந்திருக்காங்க. அப்போயே வந்து கிரிவலம் தேர்லாம் இழுத்துருக்காங்க. காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வசதி இல்லாதனால என்ன பண்ணிட்டாங்க, வழிபாடுகள்லாம் வந்து அப்படியே நின்றுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிற சிற்பங்கள் எல்லாத்தையும் கிணத்துல வந்து போட்டு மூடி வச்சுட்டாங்க. அப்புறம் காலங்கள் வருடங்கள் போக முருகர் பக்தர் கனவுல முருகர் வந்து இந்த மாதிரி நான் இந்த இடத்துல இருக்கேன், என்னை எடுத்துகிட்டு போய் குமரக்குன்று வச்சு என்னை வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பொதுமக்கள் எல்லோரும் போய் அந்த அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே முருகர் இருந்திருக்காரு. அவர் எடுத்துகிட்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அவரை பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. இது வந்து அந்த கோவில் சுற்றி உள்ள ஊர்களில் உள்ள பொதுமக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ இப்போ தான் பொதுமக்கள் அனைவரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமிக்கு கிரிவலம்லாம் போகிறாங்க. அப்புறம் விசேஷ காலங்கள்லேயும் பொதுமக்கள்லாம் வராங்க. நாங்களும் அதே மாதிரி தான் வந்துட்டு ஆடிப்பெருக்குக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி போயிருந்தோம். போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ பொதுமக்கள் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. காரு, பைக்கு, நடந்து ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருந்தெல்லாம் மக்கள்லாம் வந்து நடந்து எல்லாம் வந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்தோடனே வந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் பாதை ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் பிள்ளையார் இருப்பார். பிள்ளையாரை வந்து நம்ம வணங்கிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். வந்த இடத்துல வந்து அந்த அந்த இடம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனனாலே அந்த கோயில் வந்து நல்லா பொதுமக்கள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பெரிய பெரிய கல்லெல்லாம் இருக்கும், உட்கார்ற மாதிரி நிறைய பெரிய பெரிய கல்லெல்லாம் இருந்துச்சு. சரி, உட்காந்துட்டு குழந்தைங்களும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நேராக கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். கிரிவலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊஞ்ச மரம். ஊஞ்ச மரம் அப்படிங்கிறது இந்த அரப்பு மரம். அப்படியே அந்த கோவிலை சுற்றி ஃபுல்லாக அரப்பு மரம் தான். அது எப்படின்னு எனக்கு தெரியல, அந்த கோவிலை சுற்றி ஃபுல்லாகவே அரப்பு மரம். ஸோ அது இடையில வந்து அந்த அந்த காலத்துலேயே வந்துட்டு கிரிவலம் வந்து அமைச்சிருந்துருக்காங்க. ஸோ அந்த தடங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படி போகிறப்போ முதல்ல வர்றது வந்து அக்னீஸ்வரர். இவரும் அப்படி தான் சுயம்பு. இவர் வந்து அந்த முருகரை வைத்ததுக்கப்புறம் அந்த கிரிவலம் வந்து சீரமைச்சிருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த சீரமைக்கிறப்போ இவர் அங்கிருந்து எடுத்து மறுபடியும் அந்த இடத்துல தென்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் எடுத்து அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் அப்படியே போயிட்டு அவரையும் வணங்கிட்டு அப்படியே கிரிவல பாதை வந்து நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். நல்லா இருந்துச்சு. அந்த கிரிவல பாதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படியே இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி சுத்தமான காற்று, மயிலோட சத்தம், மயிலோட சத்தம் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதை கேட்கவே அது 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 ஒரு தனி வைப்ரேஷன் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பொதுமக்கள் அதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து கிரிவலம் வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கிரிவலம் ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் சுற்றிட்டு வந்து அப்புறம் அப்படியே முருகரை தரிசிக்கிற மாதிரி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் வந்துட்டு கிரிவலம் போயிட்டு அப்படியே வந்து முருகரை பார்க்க நாங்கள் அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்துட்டு ஐயா காடேஸ்வரர் சுப்பிரமணிய அவர்கள், இந்து முன்னணி மாநில தலைவர் அவருங்க, அவர் வந்திருந்தார். அவருக்கு வந்து பொதுமக்கள், அங்கே ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர் அவங்களாம் வந்து சிறப்பாக மரியாதை பண்ணி அவங்க வரவேற்றாங்க. அதே மாதிரி அவரும் அதே மாதிரி தான். பாருங்க, பெரும் தலைவர்களும் அங்கே வராங்க. முருகரோட இதோட இதெல்லாம் தெரிஞ்சு அவங்களும் வந்திருக்காங்க. அப்புறம் அவரும் வந்துட்டு நேராக வந்து லிங்கேஸ்வரர், அதாவது கிரிவல பாதையில் முதல்ல இருக்கிறாங்க இல்லையா, அவங்க லிங்கேஸ்வரரை வணங்கிட்டு அவரும் வந்து கிரிவல பாதை சுற்றி வந்தாங்க. கிரிவல பாதை சுற்றி வர்றப்போ பிள்ளையாருக்கு வந்து அபிஷேக பூஜை எல்லாம் நடந்து முடிஞ்சு அலங்காரம்லாம் முடிஞ்சு அவருக்கு தீபாராதனை காட்டுறதுக்காக எல்லோரும் பார்க்குறதுக்காக ஐயாவும் போயிட்டு இருந்தார். நாங்களும் அவங்க கூடயே வந்து நாங்களும் போய் தீபாராதனைலாம் போய் பார்த்தோம். இந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இப்போ ஈஸி தான். பெருமாநல்லூர் வந்து நியூ திருப்பூர், அதுக்கு பேக் சைடு. ஈஸியாக சொன்னால் இது பெருமாநல்லூர் நியூ திருப்பூருக்கு பேக் சைடு. பெருமாநல்லூர் வந்து கொஞ்சம் நீங்கள் லெஃப்ட்டில் வந்தீங்கன்னா அவனாச்சி ரோடு, இல்லை கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா ஈட்டி வீரம்பாளையம்னு சொல்லி இருக்குது, பொன்னுசாமி கல்யாண மண்டபம். அதில் அப்படியே உள்ளே கட் பண்ணி வந்தீங்கன்னா ஈட்டி வீரம்பாளையம், அங்கே அறிவொளி நகர்னு இருக்கும். அங்கே வந்து யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வரணும். அப்புறம் பிள்ளையாருக்கு வந்து தீபாராதனை காமிச்சாங்க. நாங்களும் வந்து எல்லாம் சாமி கும்பிட்டு அடுத்தது முருகருக்கு, அவருக்கு அதே மாதிரி தான் அபிஷேக பூஜை நடந்து அலங்காரம்லாம் பண்ணி விநாயகருக்கு வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பூஜை பண்ணதுக்கப்புறம் நேராக எல்லோரும் பொதுமக்கள் எல்லோரும் வந்துட்டு அங்கே முருகரை தரிசிக்க போனோம். அங்கே போய் பார்த்தா அவருக்கு செம்ம அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மயில் வாகனம், மயில் அங்கே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக மயில் நிறைய இருக்கும். அந்த மயில் வந்து அந்த மயிலோட சவுண்டு வந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுதான் அங்கே ஒரு ஒரு பெரிய இது. இன்னொன்று அந்த அங்கே சுற்றி உள்ள அந்த ஊஞ்ச மரம், அரப்பு, அந்த வாசனை செம்மையாக இருக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும். நீங்கள் அங்கே போய் நீங்கள் வேண்டுதல் வேண்டவே வேண்டாம். அந்த கோயிலுக்கு போனால் ஒரு மன நிம்மதி கிடைக்குன்னு சொல்லுவாங்களா, அது அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். முருகருக்கு தீபாராதனைலாம் காட்டினாங்க. கும்பிட்டு அப்புறம் முருகரை வலம் வந்துட்டதுக்கப்புறம் ஐயாவை வந்து வழி அனுப்பிச்சாங்க. சாமி முருகரோட பாதத்துலேருந்து எடுத்த பூஜை இதெல்லாம் கொடுத்தா, என்ன சொல்லுவாங்க, அபிஷேகம் இதெல்லாம் கொடுத்தாங்க. பிரசாத தட்டெல்லாம் வந்து அவருக்கு கொடுத்து அவருக்கு வந்து நல்லபடியாக வந்து வெளியே அனுப்பிச்சி வச்சாங்க. அவரும் வந்துட்டு நிறையா வந்து சொல்லிட்டு போனார். இன்னும் அடுத்தது வந்து அடுத்த சஷ்டிக்கு வந்து எல்லோரும் வேல் இது எடுங்க, வேல் இது எடுங்க. அப்புறம் வந்து இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இவ்வளோ ஓப்பன் பிளேஸ், நல்லா ஒரு அமைதியான இடம் இருக்குது. ஸோ அந்த வந்து நிறையா கலைகள் கற்றுக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லிட்டு போனார். வர சஷ்டியில் வந்து வேல் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் அவர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம் சிறப்பாக நடக்கும். எல்லா சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, அப்புறம் விசேஷ காலங்கள் எல்லாமே வந்து இங்கே பூஜை நடக்கிறப்ப வந்து அன்னதானமும் வந்து சிறப்பாக வந்து இங்கே நடக்கும். ஐயா வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து அன்னதானம் கொடுத்தாரு, பரிமாறினார். அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக வந்து முருகன் அருள் பெற வேண்டுறேன். கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு ஈஸியான வழி தான் நானும் சொல்லியிருக்கேன். எல்லோரும் கண்டிப்பாக வந்து முருகன் அருள் பெற வேண்டும். அரோகரா அரோகரா அரோகரா.